டிஆர் பாலுன்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ பொருளாளர் இருக்கார் திமுகவோட. டிரைவராக இருந்தவருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடிக்கு இன்னைக்கு சொத்து இருக்கு. அப்பன் புத்தி எப்படி வந்து வருது பாருங்க. அவரு பையன் அவரை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு முழுக்க முழுக்க பொய் பித்தலாட்டம் மட்டுமே தான் இவங்களோட இதாக இருக்குது. தமிழகத்திலே இல்லாமல் பூரா வெளிநாட்டில் பூரா சொத்து கொள்ளையடிச்சு சேர்த்து சேர்த்து வச்ச இது பூரா அங்கே வந்து முதலீடு பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க முழுக்க முழுக்க பொய் மட்டுமே தான் மக்களோட பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க கரெக்டாக அதை பயன்படுத்துகிறாங்க. நேயர் அனைவருக்கு வணக்கம். ஓம் நம சிவாயம். திமுகவில் டிஆர் பாலுன்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ பொருளாளர் இருக்கார் திமுகவோட. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர்னு சொல்கிறாங்க. டிரைவராக இருந்தவருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடிக்கு இன்னைக்கு சொத்து இருக்குன்னு சொல்லி நம்ம பாஜக தலைவர், முன்னாள் தலைவர் அண்ணாமலைஜி வந்து ஒரு வெளியிட்ட தகவலில் வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை உண்டாக்குச்சு. ஆனால் அவர் எப்படி வந்து திமுக கருணாநிதியை வந்து அண்டி பொண்டி இன்னைக்கு இத்தனாயிரம் கோடியை சொத்து சேர்த்தாரோ டிஆர் பாலு, அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு வந்து அப்படியே அப்பா பையனை அப்படியே வந்து கைக்குள்ளே வச்சு இன்னைக்கு பலாயிரம் கோடியை சேர்த்து சொத்து சொத்து சேர்த்துட்டார் டிஆர் பாலு. அவர் பையன் பாருங்க எப்படி அப்பன் புத்தி எப்படி வந்து வருது பாருங்க. அவர் பையன் அவரை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு அப்படியே ஸ்டாலின் எங்கே போனாலும் அப்பாவுக்கு தப்பாமல் புள்ள பிறந்திருக்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கே எது பண்ணுனாலும் சரி, அது அது என்ன பண்ணுறேன்னே தெரியாது. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இந்த பூனை இருட்டு கண்ணை மூடுனா உலகம் இருட்டுன்னு சொல்லுமா நினைக்குமா, அந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து முட்டா பையில இவன் மட்டும்தான் புத்திசாலி மாதிரி இவர் இவரே முன்னாடி போவார். வெளிநாடு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ஏதாவது ஒரு செய்தி எங்கே அங்கேருந்து யாராவது ஒன்று வந்துட்டா போதும், உடனே அதை வந்து பெரிய என்னமோ நம்ம தமிழகத்துக்கே நல்லது செஞ்ச மாதிரி ஒரு பில்டப்பு பீலாக விடுறது. இவங்க ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணுற மாதிரியே இருக்குது. எல்லாம் தமிழகத்துக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் தொழில் செய்யக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரியோ ஒரு க கம்பெனியோ எது வந்தாலும் சரி, அது ஆந்திராவுக்கு வந்து இவங்க திட்டம் போட்டு அனுப்புகிறாங்களா இல்லை என்னங்கிறது தெரியல. ஏதாவது ஆந்திராவிலேருந்து ஒரு வேளை காசு கீசு வாங்கிக்கிட்டு இவங்க அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்களான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா இல்லைன்னு சொன்னால் ஏதாவது இது பண்ணால் எப்படி நம்மளை வந்து வெறுத்து இந்த தமிழகத்தை விட்டு போ வெளியில் போய் வேறு ஸ்டேட்டு மாநிலத்துக்கு போவாங்களோ அது பாருங்கள். இவங்க எப் எதெல்லாம் வந்து இவங்க வெறுத்து வெளியே அது பூராமே பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போய் சேருது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஏதோ வந்து இதுக்குள்ளே ஒரு சதி நடக்குது. அதனால் மக்கள் தயவு செய்து கொஞ்சம் சிந்திங்க. இந்த டிஆர்பி ராஜ் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பனை போலவே புள்ள வந்து சேர்ந்த மாதிரி முழுக்க முழுக்க பொய் பித்தலாட்டம் மட்டுமே தான் இவங்களோட இதாக இருக்குது. குடும்ப அரசியல் மாதிரி அந்த கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு இவங்க பணம் சேர்க்கறது மட்டுமே தான் இவங்க குறிக்கோளாக இருக்கிறாங்க. தயவு செய்து கொஞ்சமாவது மக்கள் கொஞ்சம் சிந்திங்க. ஆமாம், மற்ற மதத்துக்காரங்களும் சரி, மற்ற ஜாதி மக்களும் சரி, கொஞ்சமாக சிந்திச்சு ஒத்துமையோட யோசித்து யார் நல்லவன் கெட்டவன் சொல்லி பார்த்து ஓட்டு போடுங்க. அவன் சொன்னா இவன் சொன்னா அந்த தலைவர் சொன்னா இந்த தலைவர் சொல்லுவான், உங்களுக்கா தெரியணும். நமக்கா எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசாக தான் இருந்தாலும் நானும் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி பொது வெளியில் நாலு பேர் சொல்கிறத கேட்டு வந்து நம்மளாவது யோசிக்கணும். என்னடா அப்போ யார் நல்லவன் கெட்டவங்க கூடிய ஒரு சிந்திக்கக்கூடிய நிலைமையில உங்களுக்கு நீங்கள் இல்லைன்னா அப்புறம் இப்படி தான் நம்ம சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போவோம். இன்னும் வரும் நம்ம நம்ம பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. என் என் காலங்கள் எவ்வளவோ இன்னைக்கு கடந்து போய்கிட்டு இருக்குது. அவங்க வீட்டு பிள்ளைங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்து எல்லா மொழியும் கற்றுக்கிட்டு இன்றைக்கி தமிழகத்திலே இல்லாமல் பூரா வெளிநாட்டில் பூரா சொத்து கொள்ளையடித்து சேர்த்து சேர்த்து வச்ச கொள்ளை இது பூரா அங்கே வந்து முதலீடு பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து எந்த மும்மொழி கொள்கை வந்ததை கூட தடுத்து அதை நாசமாக்கி இன்றைக்கி பணம் கொடுத்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடுச்சு இந்த திராவிட கும்பல். தயவு செய்து கொஞ்சம் சிந்திங்க மக்களே. நம்ம இந்த மாதிரி இப்படியே நம்ம காலத்துக்கும் இப்படி அடிமைத்தனமாகவும் அவன் சொல்கிறத மட்டுமே நம்பி மதுவுக்கும் மாதுவுக்கும் நம்ம அடிமையாக கடந்தோம்னா நம்ம நாசமாக தான் போவோம். நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும். நம்ம எப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படி போய் கடனை உடனே வாங்கி நம்ம வந்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதேமாரி சிந்திச்சு படித்தவன் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணுமே தவிர இந்த மாதிரி பொய் பித்தலாட்டத்தை சொல்கிறவனை நம்பாதீங்க. இவங்க முழுக்க முழுக்க பொய் மட்டுமே தான் மக்களோட அவனோட இதை தெரிஞ்சுக்கிட்டு பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க கரெக்டாக அதை பயன்படுத்துகிறாங்க. தயவு செய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க மக்களே. யோசிங்க, நல்லா யோசிங்க. எவன் சொல்கிறதையும் கேட்காதீங்க. இந்த மத தலைவர்கள், மத கும்பல்கள், மிஷினரி கும்பல்கள் இவங்க முழுக்க முழுக்க வந்து வெளிநாட்டு சதிகார கும்பலாக இருக்குது. அது காங்கிரஸ் மத்தியிலையும் இந்த மாநிலத்தில் சில சில கட்சிகள், இந்த மம்தா பானர்ஜி மாதிரி இந்த திமுக மாதிரி சில கட்சிகள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு தீவிரவாதி கும்பல் மாதிரி செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா அதிலெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில தமிழகம் இருக்குது. கூட்டணி கட்சியில் இந்த விசிகா, மதிமுக எல்லாமே பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி மற்ற மதத்துக்கு வெளிநாட்டிலேருந்து பரப்பக்கூடிய மற்ற மதத்துக்கும் அடிமையாக இருக்கிறாங்க. நான் தயவு செய்து இந்தியா மக்கள் நம்ம தான் யோசிக்கணும். நம்ம இந்தியாங்கிற உணர்வு இருக்கணும், தேசபக்தி இருக்கணும், உணர்வு இருக்கணும். இது இல்லை அப்படின்னா நம்மளை உயிரோடையே கொன்றுவானுங்க. தயவு செய்து மக்கள் கொஞ்சம் சிந்திங்க. நன்றி, வணக்கம்.